வணக்கம் நம்பிக்கை. Why what how series மூலமா நம்மள சுத்தி நடக்கிற பல நிகழ்வுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அடிப்படை அறிவியலை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் சார் அவர்களை சந்திக்க இருக்கோம். மீட் பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவா டிரான்ஸ்போர்டேஷன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ட்ரெயின், பஸ், ஃபிளைட் அப்படின்ட்டு பல வகையா இருக்கு சார். ஹைப்பர் லூப்ன்ற ஒரு புது டெக்னாலஜி பத்தியும் இப்போ சொல்றாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நீங்கள் சொன்ன மாதிரி தரைவழி போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்து இதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த நான்கு வகையை தாண்டி ஐந்தாவது வகை ஒரு புதிய ஃப்யூச்சர் டெக்னாலஜி தான், ஃப்யூச்சர் டிரான்ஸ்போர்ட் டெக்னாலஜி, அதுதான் ஹைப்பர் லூப். இதை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எலான் மஸ்க் ப்ரொப்போஸ் பண்ணார். இன்றைக்கு பல நாடுகளில் இது ரிசர்ச் ஸ்டேஜில் இருக்குது. அடிப்படையில் வெற்றிட குழாய்களில் கேப்சியூல்ஸ் மூலமாக பயணிப்பது தான் இந்த ஹைப்பர் லூப் டெக்னாலஜி. இதை உருவாக்க பிரம்மாண்டமான வெற்றிட குழாய்கள் உருவாக்கப்படும். அதில் உள்ள காற்று கிட்டத்தட்ட முழுமையாக வெளியேற்றப்படும். காற்று எதிர்ப்பை, அதாவது ஏர் ரெசிஸ்டன்ஸ், கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாக குறைப்பதன் மூலமாக பாட் என்று சொல்லப்படும் பெட்டிகள் அதிவேகமாக பயணிக்கும். தரையில் அல்லது தண்டவாளத்தில் பயணிப்பதை விட மின்காந்த சக்தியை பயன்படுத்தி அல்லது காற்று அழுத்தத்தை பயன்படுத்தி அதிவேகமாக பயணிக்கும் ஒரு முறைதான் இந்த ஹைப்பர்லூப் டிரான்ஸ்போர்ட் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி நடைமுறைக்கு வருவதாக இருந்தால் மணிக்கு ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தை விட அதிகமாக பயணிக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது விமானத்தை விட அதிவேக பயணம். இது இன்றைக்கு இந்தியா உட்பட பல்வேறு ஆராய்ச்சி நிறுவனங்களில் ஒரு ரிசர்ச் ஸ்டேஜில் இருக்கு. ஆனால் இது நடைமுறைக்கு வருவதற்கு பல்வேறு சவால்கள் உள்ளன. முதல் சவால் மிகப்பெரிய முதலீடு. பிரம்மாண்டமான வெற்றிட குழாய்களை அமைப்பது என்பதே ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இவ்வளவு அதிவேகத்தில் பயணிக்கும் போது பயணிகளின் உடல்நிலை, உளநிலை பற்றிய ஆய்வுகளும் இன்னும் முழுமையாக செய்து முடிக்கப்படவில்லை. எனினும் பல்வேறு ஆராய்ச்சி நிறுவனங்களும் தொழில் நிறுவனங்களும் இந்த தொழில்நுட்பத்தில் அக்கறை காட்டி வருகின்றன. ஒருவேளை அடுத்த ஐந்து ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகளில் ஹைப்பர்லூப் டிரான்ஸ்போர்ட் டெக்னாலஜி நடைமுறைக்கு வருமானால் அது பயணத்துறையில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை நிகழ்த்தும்.
டிரான்ஸ்போர்ட்டுக்கான புதிய ஹைப்பர் லூப் டெக்னாலஜியை பத்தி உங்க மூலமா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் சார். இந்த உலகத்துல நிறைய பாம்புகள் இருக்கு, பல வகையான பாம்புகள் இருக்கு. பட் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாம்பு வகைனா எது, அது எங்க வாழுது சார்?
உலகின் மிகப்பெரிய பாம்பு எது என்பதை அதன் உடல் பருமன் மற்றும் நீளம் அடிப்படையில் பார்க்கலாம். உடல் பருமன் அல்லது எடையின் அடிப்படையில் பார்த்தால் உலகின் மிகப்பெரிய பாம்பு கிரீன் அனகோண்டா, பச்சை அனகோண்டா. தென் அமெரிக்காவின் அமேசான் நதி படுகைகளில் வாழும் இந்த பாம்புகள் கிட்டத்தட்ட இருபது அடி நீளத்துக்கும் மேலாக வளரக்கூடியவை. இவற்றின் எடை இருநூத்தி ஐம்பது கிலோ வரை இருக்கும். நீளத்தின் அடிப்படையில் மிக நீளமான பாம்பு வகை என்று எடுத்துக்கொண்டால் ரெட்டிகுலேட்டட் பைத்தான். இந்த ரெட்டிகுலேட்டட் பைத்தான் இருபத்தைந்து அடி முதல் முப்பத்தி ரெண்டு அடி நீளம் வரை வளரக்கூடியது. இந்தோனேஷியா, மலேசியா, பிலிப்பைன்ஸ், தாய்லாந்து போன்ற ஆசிய நாடுகளில் காணப்படுகிறது. எனவே எடையின் அடிப்படையில் மிகப்பெரிய பாம்பு கிரீன் அனகோண்டா, நீளத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய பாம்பு ரெட்டிகுலேட்டட் பைத்தான்.
மிகப்பெரிய பாம்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் சார். அடுத்ததா விண்வெளியை சார்ந்த ஒரு கேள்வி வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். நம்ம விண்வெளிக்கு போகணும் அப்படின்னும் பொழுது மிகவும் பாதுகாப்பான உடைகள் வந்து அணிஞ்சிட்டு தான் அங்க போற மாதிரி இருக்கு. அந்த உடைகள்ல அப்படி என்ன பாதுகாப்பு இருக்கு சார்? அதோட ஸ்பெஷாலிட்டி பத்தி சொல்லுங்க.
விண்வெளி என்பது ஒரு மிகவும் கொடுமையான சூழல் கொண்டது. மிக அதிக வெப்பம், மிக அதிக கதிர்வீச்சு, ஆக்சிஜன் இன்மை போன்ற நிறைய நெகட்டிவ் சூழல்கள். இவற்றை தாக்குப்பிடிப்பதற்கு கட்டாயம் பாதுகாப்பு உடைகள் அவசியம். விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து வெளியே வருவதானால் விண்வெளி பாதுகாப்பு உடையை அணிந்து கொண்டுதான் வெளியே வர முடியும், அல்லது நொடியில் மரணம். இந்த விண்வெளி பாதுகாப்பு உடைகள் இஎம்யூ என்று அழைக்கப்படுகின்றன. எக்ஸ்ட்ரா வெஹிகுலார் மொபிலிட்டி யூனிட். இவை பதினான்கு அடுக்குகளாலான பாதுகாப்பு உடைகள். இவை ஆக்சிஜன் லைஃப் சப்போர்ட் சிஸ்டத்தோடு இணைக்கப்பட்டவை. இதில் உள்ள முக்கியமான அம்சங்கள்னு எடுத்துட்டா நம்பர் ஒன் ப்ரெஷர் கட்டுப்பாடு. இது வந்து வெற்றிடத்தில் உடல் வீக்கம் ஏற்படுவதை தடு, உடல் திசுக்கள் விரிவடையாமல் பாதுகாக்கிறது. அடுத்து ஆக்சிஜன் வழங்கல் மற்றும் சிஓ டூ அகற்றல் யூனிட். இது சுவாசத்தை இயல்பாக்கி உயிர் வாழ்தலை உறுதி செய்கிறது. அடுத்து வெப்பநிலை கட்டுப்பாடு, தெர்மல் ரெகுலேஷன். விண்வெளியில் மைனஸ் நூற்றி ஐம்பது டிகிரி குளிரோ அல்லது பிளஸ் நூற்றி இருபது டிகிரி வெப்பமோ நிலவும். இந்த சீரற்ற வெப்பத்தை கட்டுப்படுத்த தெர்மல் ரெகுலேஷன் உதவுகிறது. அடுத்து ரேடியேஷன் கண்ட்ரோல். விண்வெளியில் நிலவும் மோசமான கதிர்வீச்சுகளிலிருந்து விண்வெளி வீரரை பாதுகாக்கிறது. அடுத்து ஹெல்மெட் மற்றும் விசர். இது விண்வெளி வீரரின் தலை மற்றும் கண்களை பாதுகாக்கிறது. அடுத்து கம்யூனிகேஷன் மற்றும் எமர்ஜென்சி அப்பரேட்டஸ். இவை தொடர்ந்து குழுவுடன் தொடர்பு கொள்ள வசதி ஏற்படுத்தி தருகின்றன. விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து வெளியில் வருவதற்கு விண்வெளி பாதுகாப்பு உடைகள் மிக மிக அத்தியாவசியமானவை. அவை பார்ப்பதற்கு வித்தியாசமாக தோற்றமளித்த போதும் ஒவ்வொன்றும் சுமார் நூற்றி இருபது கிலோ எடை கொண்ட மிக மிக கடினமான உடைகள்.
விண்வெளி உடைகள்ல இந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்ட்டு நீங்க சொல்றதை கேட்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு சார். இன்றைய why what how series ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவா இருந்தது. Thank you so much sir.
நன்றி சுமேர்.